வேகமாக வர அந்த சவுண்ட் கூட கேட்கல. இங்கே வேற இங்கே
யாழ்ப்பாண இளைஞன், ஒரு தமிழ் இளைஞன், அது கிளிநொச்சி கேம்பஸில் கல்வி கற்ற இளைஞன், அவரின் முயற்சியால இந்த ஒரு இவ்வாறான செயற்பாடு செய்ததற்காக உண்மையாக வாழ்த்துகின்றோம். இது
சில்லு வந்து ஒரு பெரிய சில்லு. இங்கே டயர் இங்கே
பெரிய சில்லு,
பெரிய சில்லு.
முதல் யாழ்ப்பாணத்தை நேசியுங்கள் உங்களது பிரதேசத்திலே.
இந்த கலர் மாதிரி. மற்ற இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெலோ கலர் இருக்குது. மற்றது ஒரு
முன்னுக்கு வந்து அட்ஜஸ்டபிள் சீட் கொடுத்தீங்க டிரைவருக்கு. நீங்கள் சீட்டை முன்னுக்கு பின்னுக்கு அரைக்கலாம். இப்போ ஆகிற ஹைட், லெக் ஸ்பேஸ் எல்லாம் ரிக்வயர்மெண்ட் மாறும் பர்சனலாக.
வித்தியாசமாக இருக்குது என்ன வாக்கி கிஞ்சி.
உண்மையாகவே நான் மற்றாட்டை விட உதறல் இதில் இல்லை, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அடுத்து பிரேக்கில் ஒரு சின்ன ப்ரெஷர் இருந்தால் தான் மோட்டர் ஒன் ஆகும். சேஃப்டிக்காக ஆக்களும் ஏற்றலாம். கேம்பஸ் சைட் ஃபார்மர்ஸ் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு 4 மூட்டை நெல் ஏற்றி போகலாம். இதில் ரெண்டும் அடிக்கலாம் விரும்பினா. இப்போ ரெண்டு பேர் போக போகிறோம், லக்கேஜும் ஏற்றி போகணுங்கிறப்ப நீங்கள் ஒரு சீட்டை மடிச்சிட்டு ஒரு சீட்டை லக்கேஜை வச்சு எடுத்து ஃபுல்லாக மடிச்சு கூட எடுத்து போகலாம். இல்லை ஃபுல் டைம் லக்கேஜ் மட்டும் தான் ஏற்ற போகிறோங்கிறப்ப ஃபுல்லாக மடிச்சிங்கிட்ட ரெண்டு பேருக்கு படுக்கிறதுக்கு சார்ஜிங் USB board 2 இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிலோமீட்டர் தைரியமாக போய்த்து வரலாம். 250 கிலோமீட்டர் போய்த்து வா.
லக்கேஜ் ஏற்றக்கூடிய வசதி இருக்கிறபடியா வியாபார நோக்கத்தோட ஏதாவது பொருட்களை விற்கிறதுக்கோ உணவுப் பொருட்களை விநியோகி பிள்ளைகள் யாரை திருமணம் செய்திருக்கிறார்கள்? எனக்கு வழக்கு தொடுப்பவர்கள் செய்யட்டும். இலங்கையில் இருக்கிறார்கள் அவர்கள். அவர் நான் வெளிப்படையாக பேசினா யாருக்கும் பயன் இல்லை. நான் உண்மையா இருப்பேன், உண்மையை போய் புலிக்கொடியுடன் நின்று போராடி இருந்தார்கள். அப்போது அது அங்கே இருக்கும். நாட்டை நேசியுங்கள். நாட்டை நேசிக்கக்கூடிய இவ்வாறானவர்களை முன்னேற்றுங்கள். உங்களது குடும்பம் நாட்டை பற்றி நேசிக்கவில்லையா?
உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் இந்திய கலாச்சார மண்டபம். இந்திய கலாச்சார மண்டபத்துக்கு ஏன் வந்தான்னு சொல்லி பார்த்தா, இன்றைக்கு வந்து யாழ்ப்பாண இளைஞர்களாக பிரமாண்டமான மின்சார முச்சக்கரம் வந்து கண்டுபிடிச்சு இன்றைய தினம் வந்து அதை ரிலீஸ் பண்ண போயின, மக்களுக்கு வந்து வெளிப்படுத்த போயின இந்த இடத்துல அது என்ன மாதிரி இங்கே நடைபெறுகிறது சொல்லி இந்த காணொலியை முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த ஆட்டோ வந்து ஒரு தரமான ஆட்டோ. மற்றது சோலார் பேட்டரி எல்லாம் வந்து வெளியாடுத்த மற்றும் முற்று முழுதாக வந்து யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்த ஆட்டோ. இன்றைய இதெல்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த காணொலியை முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ தான் Nishanthan View YouTube சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டாக வாருங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. வாங்க இந்த காணொலிக்குள்ளே போவோம். முன்னுக்கே வந்து நிறைகுடம் வச்சிருக்கிறேன். மற்றது அதுக்குரிய ஆட்டோ, மின்சார உற்பத்தியிலான ஆட்டோ, மற்றது சோலார் லைன் வந்து இயங்கும் அந்த ஆட்டோ வந்து இப்போ அதில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் வந்து திறப்பு விழா நடைபெறவில்லை. போய் பார்ப்போம் என்ன மாதிரி இந்த நிகழ்வுகள் எல்லாம் இன்று நடைபெற போகும்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, இப்போ வந்து ஆட்டோ வந்து இன்னும் விட்டுருக்கிறேன்.
பல நிறங்களில் வந்து இருக்குது. கருப்பு, நீலம், மஞ்சள், சிவப்புண்டு இருக்குது. மின்சார முச்சக்கர வண்டி ஓப்பன் பண்ண போய் பாருங்க.
விருந்தினர் அவர்கள் தற்பொழுது நேற்று மின்சார முச்சக்கர வண்டியினை அறிமுகம் செய்ய இருக்கின்றார்.
திறப்பு விழா நடைபெற போகிற சற்று
அவரோடு இணைந்து ஏனைய விருந்தினர்களை கலந்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வெற்றிகரமாக வந்து திறப்பு விழா நடைபெற போகிறது.
ஆம் அன்பர்களே, விசேடமாக கருடன் நிறுவனத்தினால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற இந்த முச்சக்கர வண்டியை இன்று எங்களுடைய கைகளால் இதை ஆரம்பித்து வைக்கின்றோம். விசேடமாக கருடன் இப்பொழுது பறக்க ஆரம்பிக்க போகின்றது. அதனால் அந்த கருடன் நான் நினைக்கின்றேன் எங்களுக்கு பாதுகாப்பாகவும், அதே போன்று இந்த நிறுவனத்துக்கு பாதுகாப்பாகவும், அதே போன்று யாழ்ப்பாணத்துக்கு பாதுகாப்பாகவும், அதே நேரத்தில் இலங்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இந்த கருடன் நிறுவனம் அமைய வேண்டும் என்று வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நாங்கள் இதை ஆரம்பிப்போம். ஓகே.
வந்து திறப்பு விழாக்காக அமைச்சர் மற்றது ilankumaran அவர்கள் வந்து இந்த இருக்குன்னு பாருங்க. ஓடுற நம்ம பிளேட் எல்லாம் போட்டிருக்கு. இதில் போனாலும் ஆராய்ச்சி தான்.
இதனைத் தொடர்ந்து திருவிழர்களை ஏனைய இங்கே வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்கள் ஆரம்பித்திருக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
மோகன் உங்களுக்கு சரி. அங்கே மூட்டை அதில் விட்டு எல்லாம் மூட்டை வரைக்கும்.
சத்தம் இல்லாத நான் அது மின்சார ஆட்டோ. சத்தமாக போனால் அது பெட்ரோல் ஆட்டோ. பாருங்க, ஒரு சத்தம் கூட இந்த இடத்துல கேட்க இல்லை. அவ்வளவு ஒரு இதாக சொப்டாக போய் கொண்டிருக்கு ஆட்டோ. ஸோ இடைஞ்சல் கூட இல்லை பொதுமக்களுக்கு. வவுனியாவிடம் போய் பார்ப்போம். இந்த வடிவாக இருக்குது பாருங்க. தான் அந்த ஆட்டோ ஓடிக்கொண்டு வருது பாருங்க. எவ்வளோ வடிவாக இருக்குங்க. இங்கே வேகமாக போகிறாரு அத்தி.
இன்ஜின் சத்தம் இல்லை, சீட் கம்ஃபர்டபுள். இதோட மென்மேலும் முன்னேறும். இதை விட இது முதல் கட்டம் தானே. உண்மையாகவே நான் மற்ற ஆட்டை விட உதறல் இது இல்லை, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சீட் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. சீட் மற்ற இதில் லக்கேஜ் மேற்றக்கூடிய வசதி இருக்கிறபடியாக வியாபார நோக்கத்தோட ஏதாவது பொருட்களை விற்கிறதுக்கோ உணவுப் பொருட்களை விநியோகிக்கிறதுக்கோ சிறந்த முறையில் பின்பக்கத்தால் கதவை திறந்து லக்கேஜாக மாற்றக்கூடிய வசதி இருக்குது. இது மக்களை ஏற்றுறது மட்டும் இல்லை, இது ஒரு டிரான்ஸ்போர்ட்டாகி பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம். உண்மையாகவே இது என்னை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாண இளைஞன், ஒரு தமிழ் இளைஞன், அது கிளிநொச்சி கேம்பஸில் கல்வி கற்ற இளைஞர், அவரின் முயற்சியால் இந்த ஒரு இவ்வாறான செயற்பாடு செய்ததற்காக உண்மையாக வாழ்த்துகின்றோம். இதே மாதிரி பலர் பல துறைகளில் பலர் முன்னேற வேண்டும். இந்த கருடன் மென்மேலும் முன்னேறி இதற்கு அடுத்தபடியாக வாகன உற்பத்தியோ மென்மேலும் உற்பத்தி செய்கிறதுக்கு எங்களோட அரசாங்கத்தால் பூரணமான ஆதரவை பெற்றுக்கணும். இடவசதிகளை பற்றாக்குறையா இருக்குதா? உடனடியாக அமைச்சர் கூறியிருந்தார், கைத்தொழில் பேட்டையில் உடனடியாக பெற்றுத் தருவோம். மேலதிகமாக காங்கேசன்துறையில் பல கைத்தொழில் வலயம் உருவாக போகிறது. அதற்கான பூர்வாங்க வேலை முடிவுண்டிருக்கிறது. அதுக்கான முதற்கட்டமாக மின்சார இணைப்புகள் ஹைடென்ஷன் லைனுகளை இழுப்பதற்கான மின்சார பட்டியல் செலுத்தியுள்ளோம்.
இந்த ஆட்டோ பாருங்கள், எப்படி ஒரு அழகாக எங்களுடைய இப்போ நார்மலாகவே இருக்கிற ஆட்டோ மாதிரியே இருக்குது. மற்ற இதில் ஸ்ப்ரேக் பூட்டி இருக்கு பாருங்க. பாருங்க வந்து ஒரு சத்தமே இல்லை. இங்கே பின்னுக்கு பாருங்க, இங்கே எப்படி நாங்கள் வந்து ஆட்டோ வித்தியாசமாக இருக்கு. இங்கே லக்கேஜுகள் மற்றது பொருட்கள் எல்லாம் போட்டு கொண்டு போகலாம். இங்கே நல்லா தான் இருக்கு ஆட்டோ. இங்கே வித்தியாசமாக இருக்கு என்ன வாக்கி கிஞ்சி. சத்தமே இல்லை பஞ்சு.
இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து அட்ஜஸ்டபிள் சீட் கொடுத்தீங்க. டிரைவருக்கு நீங்கள் சீட்டை முன்னுக்கு பின்னுக்கு அரைக்கலாம். இப்போ ஆகிற ஹைட், லெக் ஸ்பேஸ் எல்லாம் ரிக்வயர்மெண்ட் மாறும் பர்சனலாக. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு முன்னுக்கு பின்னுக்கு அரைச்சிக்கலாம். மேகி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணலாம் என்ன?
இழுத்தீங்கன்னா
அட்ஜஸ்ட் பண்ணலாம் பாருங்க. சீட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி காட்டுறேன்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்பேர் டயர் இருக்கு. அப்படியே பின் முன்னுக்கு வந்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணதுக்கு இக்னிஷன் சுவிட்ச் கொடுத்தீங்க. ஸோ நீங்கள் கீ ஆன் பண்ணாலும் மோட்டர் ஒர்க் ஆகாது. இக்னிஷன் சுவிட்ச் ஆன் பண்ணீங்கன்னா தான் மோட்டரை நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி வரலாம். அடுத்து பிரேக்கில் ஒரு சின்ன ப்ரெஷர் இருந்தால் தான் மோட்டர் ஆன் ஆகும் சேஃப்டிக்காக. இப்போ நான் பிரேக்கை கொடுக்காம இருக்கு முறுக்குனா வண்டி போகாது. ஆக்சிடென்ட்டாக சின்ன பிள்ளைகள் முறுக்க சான்ஸ் இருக்கு. அப்போ அதுகளுக்காக இந்த சேஃப்டி கொடுத்தீங்க. பிரேக்கில் சின்ன ப்ரெஷர் கொடுக்கணும், கொடுத்தா தான் மோட்டர் பிக்கப் எடுக்கும். அதே மாதிரி பின்னுக்கு வந்தீங்கன்னா சீட் இருக்கு, 3 பேர் இருந்து போகலாம்.
ஓகே,
ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணலாம். இப்போ கேம்பஸ் சைட்லலாம் இது நல்ல பிக்கப் டயர் ஓடுறாங்க நல்லா இருக்கும். ஏடா ஆக்களும் ஏற்றலாம். கேம்பஸ் சைட் ஃபார்மர்ஸ் கிருமிதான் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு 4 மூட்டை நெல் ஏற்றி போகலாம். இதில் நல்ல ஸ்பேஸ் இருக்கு.
நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்கு.
நார்மல் ஆட்டோட 4 இன்ச் வீல் பேஸ் கூட, வீல் வந்து 2-4 இன்ச்சாகலாம் கூட, பேசஞ்சர் இதுகளும் கூட வந்திக்கு. நீங்கள் பின்னுக்கு வந்தீங்கன்னா
இன்றைய தினம் வருகை
இதை நீங்கள் இப்படி ரோல் பண்ணி கிளிப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
வாடிக்கையாளர்கள் 2026ஆம் ஆண்டுக்கான நாட்காட்டி எமது காரியாலய பகுதியில் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இப்போ டோர் ஓப்பன் பண்ணீங்கன்னா அங்கே கிளிப் எடுக்கல.
அனைவரும் எமது
அப்படின்னா நல்ல
இதை
நிறுவனத்தின் நாட்காட்டிகளை
ஸ்பேஸ் இருக்குது. இதில் நீங்கள் சாமான் ஏற்றிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா சின்ன
பெற்று செல்லுமாறு
ஒரு
ஸ்பேஸ் ஒன்று கிடக்கு.
அன்போடு
இங்கே பாருங்க,
பெரிய சூக்கேஸ் ஒன்று வைக்கிறத காணும்.
கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒரு ட்ராவல் பண்ணுறார்கள்
இந்த ஸ்பேஸ் இது வந்து
கருடன் பிரவீன் நிறுவனத்தினால்
பர்சனலாக எத்தனை காணும்.
கூட்டிக் கொள்ளலாம்.
இது ஒரு சீட்டை மட்டும் மடித்து நீங்கள் ஆப்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாம்.
அறிமுகப்படுத்தப்படுகின்ற நேற்று மின்சார முச்சக்கர
மடிக்கலாமா?
ஆ ரெண்டும் மடிக்கலாம் விரும்பினா.
வண்டி அறிமுக நிகழ்வு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இப்போ 2 பேர் போக போகிறோம், லக்கேஜும் ஏற்றி போகணுங்கிறப்ப நீங்கள் ஒரு சீட்டை மடிச்சிட்டு ஒரு சீட்டை லக்கேஜை வச்சு எடுத்து ஃபுல்லாக மடிச்சு கூட எடுத்து போகலாம்.
அது வகையிலே இன்று வருகை தந்திருக்கின்ற வாடிக்கையாளர்களுக்கு 2026ஆம் ஆண்டுக்கான நாட்காட்டி எமது நிறுவனத்தினால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இல்லை ஃபுல் தனி லக்கேஜ் மட்டும் தான் ஏற்ற போகிறோங்கிறப்ப ஃபுல்லாக மடிச்சிங்கிட்ட இல்லை நான் நைட்டு படுக்கிறதுக்கும் கடன் காணும்.
எமது காரியாலய பகுதியில் இந்த நாட்காட்டி வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
2 பேருக்கு படுக்கிறதுக்கு இடம் காணும்.
அனைவரும் அந்த நாட்காட்டியிலே போய் காணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்லை ஃபுல்லாக லோடும் ஏற்றலாம். நல்ல சீட், நல்லா வெயிட் தாங்கும்.
மற்ற அந்த யூஎஸ்பி போட்டிருக்கு.
அடுத்து சார்ஜிங் யூஎஸ்பி போட்டு 2 இருக்கு. இன்னைக்கு இப்போ பேசஞ்சருக்கு
இந்த சீட்டு இதில் இருக்கு என்ன?
ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு 3 to 4 hours ஆகும் ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு.
அது இதில் இருக்குது யூஎஸ்பி.
ஒரு தடவை ஃபுல் சார்ஜ் பண்ணீங்கன்னா நீங்கள் ஃபுல் லாங் ட்ரிப் ஒரு நார்மலாக ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிலோமீட்டர் தைரியமாக போய்ட்டு வரலாம்.
இங்கே யூஎஸ் இங்கே யூஎஸ்பி ஸ்போர்ட் இருக்குது.
250 கிலோமீட்டர் போய்ட்டு வர டிஸ்டன்ஸை கவர் பண்ணலாம். 30 MPa plug இருக்கிற எங்கேயும் நீங்கள் நார்மல் கமர்ஷியல் ப்ளக் தான் தருவோம். ஸோ நார்மல் எங்கேயும் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். 30 MPa plug இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போட்டு தங்கிட்டு அங்கேயே சார்ஜ் பண்ண பண்ணலாம். அங்கே அலோவ் பண்ணலாம்.
நார்மலாக எத்தனை யூனிட் பிடிக்கும் இப்போ சார்ஜ் போகிறோம்?
20 யூனிட் பிடிக்கும். அது சார்ஜிங் போட்டு நான் அதுக்குள்ளே இருக்கு.
இருக்கு
ஸ்பேட்டர் இருக்கு. முன்னுக்கு வந்து ட்வின் ஸ்போக் சஸ்பென்ஷன் இருக்கு.
அந்த அந்த அதில் இருக்கு, அங்கே இருக்குது இந்த சார்ஜ் போடுறது.
ஸோ அந்த நார்மல் பஜாஜ் ஆட்டோக்களுக்கு வேறு, சாரி அந்த அது வேறு வேணாம்.
இந்த புளுக்கு சரி சரி.
நார்மல் கமர்ஷியல் ஆட்டோஸுக்கு இருக்கிற மாதிரி நாலு பக்கம் பார்த்துப்பேன், டயர் வந்து பெண்டு பக்கம் வெளியே தள்ளிட்டு போகும். அந்த பிரச்சனை இதுக்கு வராது. ஏன்னா பின்னுக்கு யூனி ஆக்சில் இருக்கு. ஸோ அது ரிஜிட்டாக இருக்கும். முன்னுக்கு இண்டிபெண்டன்ட் ரெண்டு பக்கம் பிடிச்சிக்கிதா இதுவும் ஒரு பக்கம் திரும்பாது. ஸோ அந்த பிரச்சனைகள் இதுக்கு வராது.
பெரிய டயர் கீழே ஒரு ஸ்பேஸ் இருக்கு உயரம், எந்த இடத்துலயும் போகலாம்.
இது எந்த இடத்தையும் போகலாம்.
டயர் பெரிய டயர்.
டோக்கு இருக்கு. 5 கிலோ வாட்ஸ் மோட்டரும் யூஸ் பண்ணிக்காங்க.
மற்ற ப்ரைஸ் என்ன மாதிரி?
ப்ரைஸ் வந்து ஆட்டோ ப்ளஸ் அங்கே இருக்கிற 3 பேனலுக்கு சோலார் பேக்கேஜாக சேர்த்து 29,95,000 கிட்ட வருது.
திரும்ப திரும்ப சொல்லுங்க.
29,95,000.
அதில் என்னென்ன வரும்?
அதில் உங்களுக்கு இப்போ இந்த 2 டேஸில் புக் பண்ணுற ஆட்களுக்கு சோலார் பேனல் 3 பேனல் இருக்கிற kit, water heater, water shower, AC 3 வரும். அப்புறம் உங்களுக்கு இது வேணாம், எக்ஸ்ட்ரா வேணாம், ஏற்கனவே விட்ட சோலார் பேனல் இருக்குங்கிற ஆட்களுக்கு நீங்கள் சோலார் எடுக்க தேவையில்லை. அதுக்கான ப்ரைஸை உங்களுக்கு கழிச்சு தருவாங்க.
எவ்வளோ கழிப்பீங்க அப்படி கழிக்கணும்?
6,75,000 கழிப்பாங்க.
4,70,000.
வாரண்டிங்கிறப்ப பேட்டரிக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது, 2 இயர்ஸ் 5 இயர்ஸ் இருக்குது. பாடிக்கு இருக்குது. ஓ சாரி,
அண்ணா இது நிறைய எவ்வளோ?
வெயிட் வந்து 450 kg இருக்கும். சார்ஜ் பண்ணீங்கன்னா ரியல் ரோட்டில் 250 கிலோமீட்டருக்கு தாராளமாக எடுத்து போகலாம். டிஸ்டன்ஸுக்கு போயிட்டு வர டிஸ்டன்ஸுக்கு.
ஆட்டோட டோட்டல் ப்ரைஸ் எவ்வளோ?
டோட்டல் சோலார் எல்லாம் சேர்த்து 29,95,000.
இப்போ நாங்கள் வந்து ஆட்டோண்ட தன்மைகள் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ இதில் நிற்கிற ஆட்டோட கலர் வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெட்டோட சேர்ந்த ஒரு கலர், மயந்தா கலர் மாதிரி. மற்றது இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெலோ கலர் இருக்குது. மற்றது ஒரு சியான் ப்ளூ போட்ட மாதிரி ஒரு கலர் இருக்குது பாருங்க, சியான் ப்ளூ. மற்றது பிளாக் இருக்குது. பல பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர் ஒன்று இருக்குது.
செட்டிங் பேசுறாங்க கூட சென்ட கூட.
இதில் வந்து பச்சை ஆட்டோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பச்சை ஆட்டோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இப்போ நிற்கிறது வந்து 6 ஆட்டோ கிட்ட நிற்கிது. அவ்வளோ வந்து வேறு வேறு கலர்கள். இந்த ஆட்டோ தான் ஓடிக்கொண்டு வாரார் பாருங்க. எவ்வளோ வேகமாக வார, அந்த சவுண்ட் கூட கேட்கல. இங்கே வேறு இங்கே எவ்வளோ நல்லா இருக்குங்க ஆட்டோ. அது சில்லு வந்து ஒரு பெரிய சில்லு. இங்கே டயர் இங்கே
பெரிய சில்லு,
பெரிய சில்லு.
வீதிகள் புனரமைக்கப் போகின்றோம். அதன் அந்த கைத்தொழில் வலயத்திற்கு புகையிரத பாதை விநியோகிக்க போகின்றோம். ஏனென்றால் மூலதன பொருட்களை கொண்டு வருவது புகையிரத்துக்கு ஊடாக கொண்டு வர முடியும். அதே நேரம் புகையிரத்துக்கு ஊடாகவே வேறு மாவட்டங்களுக்கு இவ்வாறான முடிவுப் பொருட்களை விநியோகிப்பதற்காக அந்த பிரதேசம் உண்மையாகவே நான் நினைக்கிறேன் அது இலங்கையில் ஒரு சிறந்த கைத்தொழில் வலயமாக மாறுவது தவிர்க்க முடியாது. ஏனென்றால் அருகில் காபர் இருக்கிறது, விமான நிலையம் வருகிறது, போக்குவரத்து ரயில் பாதை இருக்கிறது. இவ்வாறான ஒரு கைத்தொழில் வலயமானது இலங்கையில் இதுதான் பிரசித்தி பெற்ற கைத்தொழில் வலயமாக திகழும். அதே நேரம் எங்களது அரசாங்கத்தில் 5 கைத்தொழில் வலயங்களை இனங்கண்டிருக்கிறோம் வடமா இலங்கையில். அதில் 3 கைத்தொழில் வலயம் வடமாகாணத்துக்கு ஒதுக்கி இருக்கிறோம். ஒன்று பரந்தன், ஒன்று காங்கேசன்துறை, மாங்குளம். அதற்கான பூர்வாங்க முதற்கட்ட மின்சார இணைப்புகளை வழங்குவதற்கான கட்டணங்கள் செலுத்தியிருக்கிறோம். பரந்தன் இரசாயன ஃபேக்டரி வெகு விரைவில் உதயமாகும். 2 வருடத்திற்குள் அந்த இயங்கு நிலைக்கு வருவதற்கான முதற்கட்டம் இருக்கிறது. மின்சார கட்டணம் செலுத்துவதற்கு என்னிடம் கேட்டிருந்தார். அப்போது போகும்போது அதற்கான மின்சார கட்டணம் டிரான்ஸ்ஃபார்மருக்கு கெப்பாசிட்டியே பெரிய அளவு, இவ்வளவு தேவை ஒன்று மின்சார இன்ஜினியரை கேட்கின்றார். திரும்ப நான் மீள கேட்டபோது அவர்கள் சொன்னவோ அந்த நிறுவனம் அமைப்பிடம் கேட்டிருந்த இரசாயன ஃபேக்டரி அமைக்கின்ற அமைப்பிடம் கேட்டிருந்த குறைந்தது பரந்தனில் 2000 பேர் வேலை செய்யக்கூடிய இரசாயன ஃபேக்டரியாக மாறும். இலங்கையில் சிறந்த இரசாயன தொழிற்சாலையாக பரந்தன் இரசாயன தொழிலை மீள கட்டியெழுப்ப போகின்றோம். இவ்வாறான தொழிற்சாலைகள் வடமாகாணத்தில் உதயமாகும். அதே நேரம் இவ்வாறானவர்களுக்கு கைத்தொழில் அமைச்சுக்கூடாக குறைந்த வட்டி வீதத்தில் கடன்களை கொடுத்து இவர்கள் ஊக்கப்படுத்துவோம் என்று கூறிக்கொண்டோம். வடமாகாணத்தில் பலர் இனி புதிய புதிய தொழில் முயற்சிகளை சிந்தித்து அறிமுகப்படுத்துங்கள். எங்களுக்கு தாங்கள் அதுக்கான பூரண ஒத்துழைப்பை அரசாங்கத்தால் பெற்றுக் கொடுப்போம். இனவாத ரீதி இல்லாத அரசாங்கம் என்பதை நாங்கள் கூறிக்கொள்கிறோம். மென்மேலும் எங்கள் நாடு முன்னேற வேண்டும். எல்லோரும் ஒன்றுபட்டால் தான் உலகத்தில் சிறந்த நாடாக ஆகும். ஏனென்றால் பலர் இன்று வெளிநாட்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இளைஞர்கள் நான் கவலைப்படுகின்றேன். ஏன் நாங்கள் வெளிநாட்டை மாதிரி இலங்கையை மாற்றினால் பணம் செலவழித்து போக வேண்டிய தேவையில்லை. இன்று பலர் வெளிநாடு செல்வதாகவும் அது கட்சிக்காரர்கள் 1 கோடி 2 கோடி என்று ஏமாந்து விட்டார்கள். இன்று வெளிநாட்டில் இந்த போய் அங்கே விசா எடுக்கிறதுக்காக கடிதம் கேட்கிறார், இந்த நாட்டில் பிரச்சனை இருக்குண்டு காட்டுறதுக்காக.
தற்பொழுது இங்கு மெட்ரோ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே பார்வைக்காக
ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், எமது செயலாளர் அங்கே சென்ற போது புலிக்கொடியுடன் நின்று போராடி இருந்தார்கள்.
இந்த இடத்திலே காத்துக் மேலதிக விவரங்களை தருவதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
அப்போது அது அங்கே இருக்கும் சட்டத்தரணிகளால் வழிநடத்தப்பட்டது.
இந்த இடத்திலே வருகை தந்திருக்கின்றார்கள் பிஜி சந்திரனையும் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள்.
சட்டத்தரணி பீஸ் மட்டுமே கிட்டத்தட்ட அங்கே இருப்பவர் கூறுவார் 20 லட்சத்துக்கு மேலாம் ஒரு தவணைக்கு. அவ்வாறென்றால் அந்த கேசுகள் நீடிப்பதற்கு இவ்வாறான போராட்டங்கள் செய்து அதை பயிலில் செருகுவதற்காகத்தான் அந்த போராட்டம் அரேஞ்ச் பண்ணப்பட்டது.
6 இடத்திலான மெட்ரோ இந்த இடத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
அங்கே இருக்கிறவர் கூறுகிறார், அந்த வக்கீல்கிட்ட பேரும் சொல்லியிருந்தார். அங்கே சட்டத்தரணிகள் தான் இதை அரேஞ்ச் பண்றார்.
இப்பொழுது ஒரு மெட்ரோ பாராளுமன்ற உறுப்பினர்களால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ஏனென்றால் அவர்களுக்கு பணம் உழைக்க வேண்டும். இன்று கூட எங்களுக்கு கட்சி காரியாலயத்துக்கு வருகிறார்கள் பலர் இந்த தினகரன் என்று மீடியாவை வைத்து உழைக்கிறார்கள். அது வெளிநாட்டிலிருந்து போலீசில் இருந்தவர்கள் என்றுதான் நினைக்கின்றேன்.
இந்த இடத்திலே இந்த மெட்ரோவானது
இன்றைக்கு 30 லட்சம் தினகரனால் கேட்கப்படுகிறது ஒரு நபரிடம், காசை போடுங்கள் நாங்கள் விடுகிறோம் என்று. அவர்களது வீட்டுக்கு போலீசார்களை அனுப்புகிறார்கள்.
இதுகளை வெளிநாட்டிலிருந்து ரெண்டு பேரும் ரெக்கார்டை பேருன்னு அவர் ரெக்கார்டை சொல்றார். என்ற குடும்பம் வெளிநாட்டிலேயும் இருக்குது. இவ்வாறான கடுமையான தண்டனை எடுப்போம். ஏனென்றால் பல இவ்வாறான செயற்பாடு நடைபெறுகிறது. எங்களுக்கு தெரியும் உண்மையாக செயற்படுவது என்பது கடினம். நான் கடினப்பட்டுத்தான் பல செயற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன். என் மீதும் பல வழக்குகள் தொடரப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பழைய அரசியல் கலாச்சாரத்தை பழைய அரசியல்வாதிகள் விரும்புகிறார்கள். நாங்கள் புதியதொரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குகின்றோம். புதிய அரசியல் கலாச்சாரத்துக்கு வர விரும்பாத அரசியல்வாதிகள் பழைய அரசியல்வாதிகளை பழைய அரசியல் கலாச்சாரத்தை கொண்டு வந்து பழைய பாணியில் செய்கிறது. ஏனென்றால் உங்களை மிரட்டினா தான் அவர்கள் வாழலாம், உங்களுக்கு அடித்தாதான் நாமி அவர்கள் வாழலாம், அரசியல் உழைக்கலாம். அவர்களது பிள்ளைகள் யாரை திருமணம் செய்திருக்கிறார்கள்? எனக்கு வழக்கு தொடுப்பவர்கள் செய்யட்டும். இலங்கையில் இருக்கிறார்கள் அவர்கள், அவர்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. இங்க இனவாதம் வந்தால் நாட்டில் பீரோட்டம். இவ்வாறானவர்கள் இவ்வாறு செயற்படுகிறார்கள். நான் ஒன்றை கூறுகிறேன் அவர்களிடம், நாட்டை நேசியுங்கள். நாட்டை நேசிக்கக்கூடிய இவ்வாறானவர்களை முன்னேற்றுங்கள். உங்களது குடும்பம் நாட்டை பற்றி நேசிக்கவில்லை, அதனால் தான் இவ்வாறு செயற்படுகிறீர்கள். இங்கே வரும் அபிவிருத்தியில் தடங்களாக இருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் நான் வெளிப்படையாக பேசுகிறேன், யாருக்கும் பயம் இல்லை. நான் உண்மையா இருப்பேன். உண்மை எப்பயும் தோற்காத நம்பிக்கை கஷ்டம் வெல்லும் உண்மை. அதனால் இவ்வாறானவர்கள் பணிவாக்குகிறேன். இலங்கையை முதல் நேசியுங்கள், முதல் யாழ்ப்பாணத்தை நேசியுங்கள். உங்களது பிரதேசத்தில் ஏன் அமைச்சர் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்? இவர் இளைஞர், யாழ்ப்பாண இளைஞர் செய்கிறவர். அவ்வாறானவர்களை நாங்கள் ஊக்கப்படுத்தி கொண்டிருப்போம். உண்மையானவர்கள் நல்ல உள்ளங்கள் எங்களுடன் அணிதிரள் தவிர்க்க முடியாது. இந்த வருஷம் இனிமேலும் நல்ல உண்மையான பக்கம் மக்கள் அணிதிரள்வார்கள் என்று கூறிக்கொண்டு இவ்வாறானவரை நாங்கள் ஊக்கப்படுத்துவோம்.